பத்ம விருதுகள் வழங்கும் விழாவில் ஒரு வெள்ளைக்காரர் திருநீறு தரித்து ருத்ராட்சம் அணிந்து வேட்டி கட்டிக்கொண்டு குடுமி வைத்துக் கொண்டு வெறும் கால்களோடு பத்மஸ்ரீ விருதை பெற வருவதை பார்த்து அனைவரும் திகைத்து போனார்கள். 1878இல் பிரான்ஸ் தலைநகர் பாரிஸில் பிறந்த மிரா அல்பாசா சிறு வயதிலிருந்தே ஆன்மீக அனுபவங்களை பெற்றார். 1914இல் புதுச்சேரியில் அரவிந்தரை சந்தித்து ஆன்மீக பயணத்தை தொடங்கினார். 1950இல் அரவிந்தர் மறைவுக்கு பிறகு புதுச்சேரி அரவிந்தர் ஆசிரமத்தின் தலைவராக பொறுப்பேற்றார். பின்னர் அரவிந்த அன்னையாக உருவெடுத்தார். 1973இல் அவர் மறைந்தார். அதே போன்று ஒரு நிகழ்வு நடந்தது. ஜோனஸ் மசெட்டி பிரேசில் நாட்டைச் சேர்ந்த ஒரு மெக்கானிக்கல் என்ஜினியர். பின் பிரேசில் நாட்டின் இராணுவத்தில் 5 வருடம் பணியாற்றினார். நிறைய பொருள் ஈட்டினார். பொருள் சார்ந்த மேற்கத்திய உலகின் அனைத்தும் இவருக்கு கிடைக்கப் பெற்றது. ஆனால் அவை அத்தனையும் தாண்டி எதையோ இழப்பதாக அவர் உணர்ந்தார். எதை இழக்கிறோம், என்ன இல்லை என்னிடம் என அவர் ஆழ்ந்து யோசிக்கையில் பொருள் சார்ந்த வாழ்வு முழு மகிழ்ச்சியை கொடுத்து விடாது என்பதை உணர்ந்தார். யோகாசன வகுப்புகளுக்கு செல்லத் தொடங்கிய அவரை வேதாந்தம் குறித்து அறிமுகப்படுத்தினார் அவரின் யோகா குரு. ஒரு கட்டத்தில் ஆன்மீகத்தில் திளைக்க வேண்டும் என்றால் ஞான பூமியான பாரதம் செல்ல வேண்டும் என தீர்மானித்து கோவை ஆனைக்கட்டி தயானந்த சரஸ்வதி சுவாமிகளை சந்தித்து அவரிடம் வேதாந்தத்தை கற்கத் தொடங்கினார். வேதாந்தத்தில் தன்னை முழுமையாக ஈடுபடுத்திக் கொண்ட அவர் அதில் ஆச்சாரியராக அங்கீகரிக்கப்பட்டார். அதன்பின் இந்த அரிய பொக்கிஷத்தை உலக மக்களுக்கு கொண்டு செல்ல தீர்மானித்து பிரேசில் நாட்டின் ரியோ டி ஜெனீரோவில் விஸ்வ வித்யா இயக்கத்தை தொடங்கினார். வேதாந்தத்தின் தத்துவங்களையும் பகவத்கீதை எனும் அமிர்தத்தையும் தொழில்நுட்பத்தின் உதவியோடு உலக மக்களுக்கு ஆன்லைன் மூலம் அவர் கொண்டு செல்ல பல்லாயிரக்கணக்கான மக்கள் அவற்றை அறிந்து கொள்ள அவரை பின்தொடர துவங்கினர். பாரதத்தின் அரிய பொக்கிஷங்கள் அமெரிக்க கண்டத்தின் பல பகுதிகளை அடைய தொடங்கியது. யோகா மற்றும் வேதாந்தம் குறித்து பல புத்தகங்களை எழுதினார். மிக பலருக்கு பாரத கலாச்சாரம் குறித்த விழிப்புணர்வை ஏற்படுத்தினார். இந்த அவரின் அரிய சேவையை அங்கீகரித்துதான் பாரதம் அவருக்கு பத்மஸ்ரீ விருது வழங்கி கௌரவித்தது. ஆச்சாரியா மசட்டி ஒன்றை குறிப்பிடுகிறார். என்னதான் ஆன்மீகத்தில் லயித்திருந்தாலும் பாரதம் எனும் புண்ணிய பூமியில் பிறக்கவில்லையே எனும் ஏக்கம் என்னுள் இருந்தே வந்தது. இந்த பத்ம விருது எனும் அங்கீகாரத்தை கொடுத்து மோடிஜி அவர்கள் அந்த ஏக்கத்தை போக்கிவிட்டார். நானும் ஒரு பாரதியனாகவே உணர்கிறேன். எங்கோ பிறந்து எப்படியோ வளர்ந்தவருக்கெல்லாம் சனாதன தர்மத்தின் மகத்துவம் புரிகிறது. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.